நானுண்டா இந்த புக்கை எழுதுகிற நேரம் எப்படி யோசிச்சேன்டா, இது பொதுமக்களுக்கான புக் இல்லை, கொஞ்சம் படித்த விளங்கக்கூடிய அவங்களுக்கு போக வேண்டிய புக் இது. அதுவும் குறிப்பாக தவாவோடு சம்மந்தப்பட்ட ஆக்கள் அவங்களுக்கு போக வேண்டிய புக் இது. இந்த கருத்து தெளிவுக்கு அவங்களும் வந்தால் நல்லமே, இது அவங்க ஏற்றுக்கொள்கிற இல்லையோ, குறைஞ்ச டிஸ்கஷன் ஆகுமே, அவங்களுக்குள்ளால டிஸ்கஷன் ஆகி குறைஞ்சது அந்த சூடு கொஞ்சம் இறங்கும். தீவிரமாக அதாலும் ஒரு கருத்து பிடிச்சி இருந்த இருந்தவர் இதை வாசித்து போகிறோம், அதுலேயும் கொஞ்சம் விஷயம் மிக்கிதான் கொஞ்சம் இறங்குற நிலை ஒன்று வரும். அப்போ அப்படியான ஆட்களுக்கு மத்தியில் போகணும்னா இந்த ரெண்டு புக்கையும் வெளியினா, ஒன்று அந்த சரியா யதார்த்தம் அந்த அந்த புக்கும், ரெண்டாவது இந்த புக்கும் வெளியினா இந்த கருத்து மாற்றம் ஒன்று வரணும். அதுவும் குறிப்பாக நாங்கள் வாழ்கிற இந்த சூழலுக்கு கண்டிப்பாக ஒரு இஸ்லாத்தை பற்றி ஒரு கருத்து தெளிவு ஒன்று மாற்றம் ஒன்று வரணும். அதாவது நாங்கள் இஸ்லாத்தில் எதுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னா நம்பிக்கைக்கும் வணக்க வழிபாடுகளுக்கும் ஒழுக்கத்துக்கும் திரும்ப அங்கால சட்டங்கள் வரும். இதுக்கு அழுத்தம் கொடுத்து சிந்திக்கிற ஒரு போக்கு இருந்தால் அப்படித்தானே யோசிப்போம் எல்லாத்தையும் நாங்கள். அப்போ எப்படி மாற்றுற, எப்படி ஒரு ஆள் ஒழுக்கம் உள்ளாக்கலாம் மாற்றலாம், ஆன்மீக ட்ரைனிங் எப்படி கொடுக்கலாம்ன்றதுக்கு கூட அழுத்தம் கொடுத்து வேலை செய்யும். அதுதான் நோக்கம். அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த நீங்களும் வாட்ச் பார்த்து அபிப்பிராயங்களை கருத்துக்களை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் வார பதிப்புகளில் இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்களை ஏதாலும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வரையிலுமா ஒழுங்குபடுத்தியலுமான்னு பார்ப்போம். அல்லது ஷேக் மசாஹிர் சொன்ன மாதிரி ஷரா எழுதுகிற மாதிரி தனித்தனி தலைப்புகளாக எடுத்து எழுத இயலுமான்னு யோசிக்கலாம். இந்த அதாவது சாதாரண மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் போகிற மாதிரி சாதாரண மக்களுக்கும் போகிற மாதிரி செய்ய இயலுமான்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம், இதுன்னு பெரிய புத்தகமாக்க விலையும் கூடி வாசிக்கிறேன் குறைஞ்சிரும். என்ற எங்களோட அனுபவத்தை சொல்கிறேன் நான். எப்போ விலை குறைஞ்சோ அன்றைக்கு பறக்கும் புக், எப்போ விலை கூடனோ தேங்கி தேங்கி இப்படி இருக்கும். ஏண்டா இப்போ இப்போ வச்சுட்டு இந்த என்ன செய்ய ஆக்கள்கிட்ட போகணுமே, சும்மா கட்டி கட்டி வச்சு என்ன செய்ய எப்படியா போகணும். எங்களுக்கு சும்மா கொடுத்துக்கவும் சல்லி இல்லை. அப்போ நாங்களும் இந்த கஷ்டப்பட்டு தான் இதில் அடித்து வெளியிடுறது. அதனால் அந்த இந்த சின்ன புக்குகள்ன்ற ஒழுங்குக்கு வாரத்துக்கு ஆக முக்கியமான காரணம் அதுதான். என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறேன். ஆ மிச்சம் நல்லா இருக்கும். எங்களோட நலீம் சார் நேரம் மீக்கல்ல சொல்கிற நேரம் இப்போ நான் திருப்பி சொல்லிக்கிறேன். அப்போ நாங்கள் அதை யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தால் நல்லா இருக்கும். இதோட நான்.